அனைவருக்கும் வணக்கம். நான் SHAJINISHA PRIYAN பேசுகிறேன். கழுத்தில் ருத்ராஜை, நெற்றியில் திருநீர். இது ஆன்மீக தோற்றம். இது ஆன்மீகத்திற்கு உரித்தான ஒரு தோற்றம். கழுத்தில் ருத்ராஜை அணிந்து கொண்டு நெற்றியில் திருநீர் இட்டுக்கொண்டு இந்த நாட்டில் ஆன்மீக பிரச்சாரம் செய்யலாம், மத பிரச்சாரம் செய்யலாம். காலார நடந்து சென்று காலந்தோறும் ஆன்மீகத்தை குறித்து புகழ் பரப்பி செல்லலாம். ஆனால் இது ஆன்மீகத்திற்கு எடுப்பான தோற்றம். ஆனால் நான் மதம் குறித்து பேச வந்தவன் அல்ல, மதம் குறித்து பகடி செய்ய வந்தவன் அல்ல, மதம் குறித்து நாள் முழுக்க கதாகலிட்சேபம் செய்ய நான் வந்தவன் அல்ல. நான் அறிவுக்கு அறிவுபூர்வமான விஷயங்களை சொல்ல வந்தவன். அறிவுக்கு தீங்கானவற்றை உங்களுக்கு சொல்ல வந்தவன். அறிவுக்கு உரிய விஷயங்களை உங்கள் முன் நான் சொல்ல வந்தவன். பெரியாரின் புகழ் பரப்புவதற்கு இந்த தோற்றம் சற்று எடுப்பானது, சற்று புதிதானது. அதனால் இந்த தோற்றத்தில் இருந்து கொண்டே பெரியாரின் புகழ் பரப்பும் வேலையை செய்யலாம் என்று உத்தேசித்துள்ளேன். பெரியாரின் புகழ் பரப்பும் வேலையை, பெரியாரின் அறிவை கொண்டு செல்லும் வேலையில் பலர் ஈடுபட்டுள்ளார்கள். இது சற்று வித்தியாசமானது. இந்த தோற்றத்தில் இருந்து கொண்டே பெரியாரை கொண்டு சேர்க்கலாம் என்று நான் கவனபூர்வமாக ஒரு முடிவு எடுத்துள்ளேன். அதற்காகத்தான் இந்த தோற்றம். இதற்கு முன்பே சிறிதளவு ஆன்மீகமும் உள்ளது. பெரிய அளவில் பெரியாரை கொண்டு போய் சேர்க்கும் பெரிய ஆசையும் உள்ளது.